ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sevvai peyarchi palangal. sevvai peyarchi எதுக்காக சொல்கிறோம், செவ்வாய் பெயர்ச்சினால என்ன மாற்றங்கள் பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா சங்கடமான நிகழ்வுகள், அடிதடி சண்டை, வழக்கு, எதிரிகள் தொல்லை, கொலை கொள்ளை, இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் இந்த செவ்வாய் வந்து சாதகமற்ற சூழ்நிலையில் இருக்கிறது தான். அதே மாதிரி ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் காராகிரக வாசம்னு சொல்லக்கூடிய அரெஸ்ட், ஜெயில் வாசம், அதை நிர்ணயிக்கிறதும் இந்த செவ்வாய் தான். இந்த செவ்வாய் சில இடங்கள்ல இருந்தால் விசேஷ பலன்களை ஏற்படுத்துவார், பல இடங்கள்ல இருந்தால் கெடு பலன்களை ஏற்படுத்துவார். ஸோ அதனால் அந்த இடங்கள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்செடுத்து அப்படின்னா நம்ம வாழ்க்கையை வந்து ஈஸியாக மேனிவர் பண்ணி போயிடலாம். மேனிவர்னால் கார் எப்படி ஓட்டுறோமோ, ஒரு குறுகிய பாதையில் காரை ஓட்டணும் அப்படின்னா கொஞ்சம் கிராஜுவலாக திருப்பி மெதுவாக திருப்பி ஓட்டிட்டோம்னா பிரச்சனை இல்லை. சடார் சடார்னு திருப்பினோம்னா அது போய் முட்டிட்டு நிற்போம், பிரச்சனைகள் வரும். அதுக்கும் இந்த செவ்வாய் தான் காரணம். ரோட்டில் போகிறீங்க, யாருக்கிட்டையாவது யாராவது யாராவது ஒருத்தரை பார்த்தோன்னே கோபம் வரும். அவர் பார்த்து ஏதாவது சொல்ல போக நீங்கள் அவர்கிட்ட சண்டை போட போக அடிதடி சண்டை, போலீஸ் கேஸ் இதெல்லாம் நடக்குதுன்னா அதுக்கும் இந்த செவ்வாய் தான் காரணம். ஏன் இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து பாரத தேசத்துக்கும் ஒரு எதிரி நாட்டுக்கும் வந்து சண்டை வந்தது. ஒரு இருபத்தாறு பேரை வந்து சாகடிச்சதுனால வந்த வரக்கூடிய குழப்பம். இதில் செவ்வாய் நீச்சஸ்தானத்தில் இருந்தாரே அப்படின்னு கேட்கலாம். நீச்சஸ்தானத்தில் இருந்தாலும் அந்த சில நாட்கள் பார்த்தீங்கன்னா நீச்ச பங்கமாக இருப்பார். அதனால் சில எதிரிகள் சார்ந்த விஷயங்களில் நாம், அதாவது பாரத தேசம் வந்து திருப்பி அடிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இந்த செவ்வாய் ஏற்படுத்தினார். இந்த செவ்வாய் நீச்சஸ்தானத்திலிருந்து வெளியில் வந்து கடகராசி நீச்சஸ்தானம் சிம்ம ராசிக்கு வராரு. ஜூலை மாதம் வரைக்கும் அங்கே தான் இருக்க போகிறாரு. ஜூன் ஆறு முதல் ஜூலை இருபத்தெட்டு வரைக்கும் சிம்ம ராசியில் இருப்பார். ஜூலை இருபத்தெட்டாம் தேதி அன்னைக்கு அவர் கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகும்பொழுது சனியின் நேர் பார்வையில் வரார். பொதுவாக சனி ச செவ்வாய் சம்பந்தப்பட்டாலே உலக அளவில் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் இல்லை, இதை விட ஒர்சனான சுச்சுவேஷன் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலே ஆகஸ்ட் மாதம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா நமக்கு எதிரிகள், நம்ம பாரத தேசத்துக்கு தலைமை பதவியில் இருக்கிறது வந்து திரு நரேந்திர மோடி. அவருடைய ராசி வந்து விருச்சிக ராசி. அந்த விருச்சிக ராசிக்கு ஆறாம் இடத்து அதிபதியான செவ்வாய் நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியில் வந்திருக்கிறதுனால இவருடைய தலைமையில் உலக அளவில் பதவியை நிலைநிறுத்தக்கூடிய, செல்வாக்கை நிலைநிறுத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா அந்த விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு செவ்வாய் வராரு. அதனால பல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நமக்கு நன்மையை பயத்தாலும் சில தேவையற்ற செலவுகளையும் ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இந்த காலகட்டத்தில் சில ராசிகள் தங்களுடைய வண்டி வாகன வகையில் வீட்டில் அருவாமனை நடக்கும்போதோ இல்லை கத்தியை வச்சு காய்கறி நறுக்கும் போது கூட ஜாகிரதையாக இருக்கணும். இரத்த காயம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. என்ன சார் எல்லாமே ரத்தம் இறப்பு எல்லாமே இப்படி நெகட்டிவாக அரைச்சொல்லா சொல்கிறீங்களே அப்படின்னா, செவ்வாய் வந்து நீதி நிலைநாட்டுறதுக்கு உண்டான ஒரு க கிரகம். சனி வந்து நீதியை சொல்லக்கூடிய கிரகம். அதை நிலைநாட்டும் கிரகம் யாருன்னு கேட்டால் அந்த செவ்வாய். அதனால தான் செவ்வாயுடைய உச்சஸ்தானம் மகர ராசியில் சனியோட வீட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்கும், அதன் மூலமாக ஒவ்வொரு தனிப்பட்ட ராசிக்கும் என்ன மாற்றங்களை கொடுக்கும்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி செவ்வாய் உங்கள் ராசியிலேருந்து எந்த இடத்துல இருந்தால் நல்லதை கொடுக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா மற்ற இடங்கள்ல சுமார் பலன்தான். நல்லதுக்கு பலன்கள் கொடுக்கக்கூடிய இடங்கள்னா உங்கள் ராசியிலேருந்து மூன்றாம் இடம், உங்கள் ராசியிலேருந்து ஆறாம் இடம், உங்கள் ராசியிலேருந்து பத்தாம் இடம், உங்கள் ராசியிலேருந்து பதினொன்றாம் இடங்களில் கோச்சார ரீதியாக செவ்வாய் வரும்பொழுது உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். ஆனால் பத்தாம் இடத்துக்கு வரும்பொழுது நிலம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருந்தாலும் அவருடைய பார்வை பலம் உங்கள் ராசிக்கு கிடைக்கிறதுனால கொஞ்சம் பதட்டப்படுவீங்க, டென்ஷன் ஆவீங்க. அது மட்டும்தான் ஒரு சின்ன சங்கடம், மற்றபடி கெடுபலன்கள் இருக்காது. மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள் செவ்வாய் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய இடங்களாக இருக்கும். ஆனால் அதே சமயம் இந்த நாலு இடத்தை தவிர உங்கள் ராசிக்கு ஒன்று இரண்டு நான்கு ஐந்து ஏழு எட்டு ஒன்பது பன்னெண்டு இந்த இடங்களில் செவ்வாய் வந்தார்னா செலவுகள் ஏற்படுறதுக்கும் எதிரிகள் தொல்லை அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு நட்பு ரீதியாக எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதெல்லாம் பொதுவான விஷயம். இது உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்க போறாரு செவ்வாய் பகவான். அதாவது வரக்கூடிய செவ்வாய் பயிற்சி ஜூன் ஆறாம் தேதியிலேருந்து ஜூலை இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய வகையில் உங்கள் ராசிக்கு என்ன பலாபலன்களை கொடுக்க போறாரு அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இதில் நல்ல மாற்றங்களும் இருக்கும், சில தேவையற்ற விமர்சனங்கள் அல்லது சர்ச்சைகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுறது நல்லது. ஏன்னா இமோஷனல் இம்பேலன்ஸ் கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த செவ்வாய். இமோஷனல் இம்பேலன்ஸ்னால் உணர்ச்சி வசப்பட்டு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு, இந்த கொலை கொள்ளை இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணமே இந்த செவ்வாய் தான். அதனால் நாம் ஒழுங்காக இருந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்கள் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்க போகிறோம், வாருங்கள். கன்னி ராசி நண்பர்களுக்கான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். உங்களுடைய ராசிக்கு மூன்று எட்டுக்குடையவன் எதிரி அஷ்டமாதிபதி அவர் வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றார். நீச்சஸ்தானத்தில் இருந்தார். அதனால் உங்களுடைய மூத்த சகோதரர்கள் வகையில் உங்களுக்கு தேவையில்லாத கௌரவ குறைபாடுகள் ஏற்பட்டிருக்கும், மனஸ்தாபங்கள் வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்போ அவர் செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. பொதுவாக செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தால் உங்களுடைய பெட்ரூம் விஷயத்தை இரிட்டேட் பண்ணுவார். கட்டில் சம்பந்தமான விஷயங்கள் இரிட்டேட் ஆகும். கடல் கடந்த பயணங்கள் தடைபடும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கட்டில் சம்பந்தமான விஷயம்னா உடனே கணவன் மனைவி உறவு மட்டும் இல்லைங்க, நிம்மதியாக தூங்க முடியாது. நீங்கள் கட்டிலில் படுத்தீங்கன்னா கட்டில் கடியில் ஒரு ஒரு தௌசண்ட் வாட்ஸுக்கு லைட் வச்சாலோ இல்லை வந்து ஒரு ஒரு கேஸை பற்ற வச்சாலோ எப்படி இருக்கும், அடியில் சூடு இருந்தால் அந்த மாதிரி உங்களுக்கு உடம்புக்கு அடியில் சூடு இருக்கிற மாதிரி அந்த இடத்துல நிம்மதியாக தூக்கம் வராது. தூக்கத்தை கெடுக்கும் சூழ்நிலை உள்ள மாதமாக இருக்கும். எதனால் தூக்கத்தை கெடுக்கும் அப்படின்னு கேட்டால் எதிரிகளால் இல்லை. ஏன்னா எதிரியான எட்டாம் வீட்டு அதிபதி அஷ்டமாதிபதி மறைவது நல்ல விஷயம்தான். ஆனாலும் உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள் எதிரிகளுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கும் அது பாதிப்பை ஏற்படுத்தும். நிலம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் தூக்கத்தை கெடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இந்த ஒரு ஒன்றரை மாதம் ஜூன் ஆறுலேருந்து ஜூலை இருபத்தெட்டு வரைக்கும் உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் இருக்கிறதுனால, அதாவது உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு. இருபத்தெட்டு ஜூலை தான் உங்கள் ராசிக்குள்ளே செவ்வாய் வரார். உங்கள் ராசிக்குள்ளே செவ்வாய் வரும்போது மேலும் பூகம்பத்தை ஏற்படுத்துவார். இப்போவாவது பரவாயில்ல, ஜூலை இருபத்தெட்டு வரைக்கும் சமாளிச்சிடலாம். ஆனால் ஜூலை இருபத்தெட்டுக்கு மேலே உங்களுடைய பதட்டம், முன்கோபம் தேவையில்லாத விமர்சனங்களையும் சண்டை சச்சரவுகளையும் ஏற்படுத்தும். ஜூலை இருபத்தெட்டுலேருந்து ஆகஸ்ட் மாதம் கடைசி வரைக்கும், செப்டம்பர் மாதம் ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் இருக்கக்கூடிய செவ்வாய் பயிற்சியை கூட இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த அளவுக்கு இப்போ உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலை இருக்குது. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு செவ்வாய் வந்தாலே உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்துவார். வழக்கு சார்ந்த செலவுகள், எதிரிகள் சார்ந்த செலவுகள், உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள்னு ஏகப்பட்ட செலவுகள் ஏற்படுத்துவார். இதில் பத்தாவதுக்கு உங்களுடைய தொழில் ரீதியான வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். ஸோ வழக்காடு மன்றத்தில் ஏதாவது கேஸ் நடந்துட்டு இருந்ததுன்னா முடிஞ்சதுன்னா அந்த வாய்தாவை தள்ளி போடுறதுக்கு பாருங்க. இல்லாட்டி உங்கள் வக்கீலுக்கு வழக்கறிஞருக்கு பணம் கொடுத்தே செலவுகள் ஜாஸ்தியாகக்கூடிய வகையில் இருக்குது. இளைய சகோதரர்களால் உங்களுக்கு மன அழுத்தம், மன வருத்தம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த தடவை உங்களுடைய தம்பி தங்கைகளிடம் மோதல் போக்கு கடைபிடிக்காமல் இருப்பது நல்லது. தாயாருடன் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. தாயாருடைய வளர்ச்சி ஆலோசனை ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுடைய தாயார் பேச்சு கேட்டு நடந்தீங்கன்னா நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதன், ராசிநாதன் புதன் தசம லாபஸ்தானங்களில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு இந்த செவ்வாய் பயிற்சி டியூரேஷனில். அதனால் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகள் வந்தாலும் நீங்கள் நிதானத்தோடு நிற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதனால் உங்களுக்கு பாதிப்புகள் பெருசாக இல்லாட்டினாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து சங்கடங்கள் மாறுபடும். இந்த செவ்வாய் பயிற்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
சில அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதுவும் உங்களுக்கு ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து பொதுவான பலன் தான். தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் எப்படி இருக்குது? ஏன்னா இந்த ராசிக்கு சொல்கிறது வந்து பொதுவான பலன். உங்கள் லக்னத்துக்கு உங்கள் லக்னாதிபதி எப்படி இருக்காரோ அதுக்கும் இந்த செவ்வாய்க்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதெல்லாம் கால்குலேட் பண்ணி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு உங்களுடைய தனிப்பட்ட பிறந்த விவரங்களை தொலைபேசி மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. கீழே வந்து ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன். ஒன்று டைரக்ட் நம்பர், ஒன்று வாட்ஸ்அப் நம்பர். நான் சென்னையில் இருக்கேன். வெளியூரில் இருக்கிறவங்கெல்லாம் வாட்ஸ்அப் நம்பரில் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க டைரக்ட் நம்பர் மூலமாக தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். இதன் மூலமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு புதிய அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது திண்ணமாகும். அதனால் வரக்கூடிய சங்கடங்கள் உங்களுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட விருப்பமாக இருக்கு. அதையே பிரார்த்தனையாக சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.